Hello friends, இன்றைக்கி நம்ம கொடிசியா வந்திருக்கோம். தினமலரும் சத்யாவும் சேர்ந்து வீட்டு உபயோக கண்காட்சி ஆகஸ்ட் 15லேருந்து ஆகஸ்ட் 18 2024 வரைக்கும் நடத்துகிறாங்க. உள்ளே என்டர் ஆகும்போது 50 ருபீஸ் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. அதை வாங்கிட்டு நம்ம உள்ளே போனால் முன்னாடியே வந்து சத்யா அவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஷோரூம் மாதிரியே அவங்க பில்டப் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போனால் வாஷிங் மிஷின்ஸ், செல்ஃபோன்ஸ், ஃப்ரிட்ஜஸ்ஸு, அப்புறம் கேஸ் ஸ்டவ் இதெல்லாமே அங்கே ப்ராடக்ட் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. எக்ஸிபிஷனுக்கும் எக்ஸ்போக்கும் என்ன வித்தியாசம்னா, எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் குட்ஸு, அதோட சர்வீஸு, அதோட இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்காக டிஸ்பிளே பண்ணுவாங்க. இந்த மாதிரி எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா variety of products, variety of businessmans வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இது வந்து ப்ராடர் ஆடியன்ஸ்க்காக இது பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம உள்ளே போனோட்டு நம்ம ஒவ்வொரு செக்ஷனாக போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா கடையில் என்னெல்லாம் பண்ணுவாங்க அதே தான் இங்கேயும் நடந்துச்சு. நிறையா சேல்ஸ் பர்சன் கூடயே இருக்கிறாங்க. கூடயே இருந்துட்டு நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்புறம் அடுத்த கம்பெனி அல்ட்ரா, அவங்க வந்து அவங்களோட கேஸ் ஸ்டவ், அப்புறம் மிக்சி அதெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இது வந்து பிரிண்டர், எப்சான் பிரிண்டர். அப்புறம் நிறையா துணிகள், கார்மெண்ட்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபேபர், இது வந்துட்டு வெசல் டிஷ்வாஷர், அப்புறம் கேஸ் ஸ்டவ், சிம்மி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றா நம்ம தாண்டி தாண்டி போயிட்டு இருந்தோம். இன்டீரியர்ஸு, அப்புறம் ஆயில் மிஷின்ஸ், அப்புறம் வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மிஷின் இது. அப்புறம் இது மசாஜ் மிஷின். அவங்களே அங்கே எல்லாரையும் உட்கார வச்சு நம்மளையே வந்துட்டு ஃபீல் பண்ண வச்சாங்க இதெல்லாம். அப்புறம் எக்ஸசைஸ் மிஷின்ஸ் இருந்தது. அப்புறம் கிரைண்டர்ஸ், அப்புறம் 50% வரைக்கும் ஆஃப் கொடுக்குறாங்க இவங்க. அப்புறம் வந்து இது இன்ஸ்டன்ட் மிக்சி மாதிரி நம்ம காம்பேக்டாக எல்லா இடத்துக்கும் கொண்டு போய்க்கலாம், அந்த மாதிரி ஒரு மிக்சி. இது வந்து பார்த்திங்கன்னா கார் வாஷுக்கு வந்துட்டு இது வச்சுருந்தாங்க. வெளியில் வாங்கினா 4000 ருபீஸு, இங்கன்னா 2950ன்னாங்க. இது ப்ரெஷரில் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், அப்புறம் ஷாம்பூஸும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இது ஆயில் யூஸ் பண்ணாமல் ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது அதுக்கு ஒரு மிஷின் வச்சுருந்தாங்க. ஹோம் டெக்கார், வீட்டை வந்து அழகாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். அது வந்து காய்கறி ஃப்ரூட்ஸ்லாம் போடுறதுக்கு இது ஒரு ஸ்டாண்ட் வச்சுருந்தாங்க. அப்புறம் சின்ன சின்ன சாமி விக்கிரகங்கள்லாம் வச்சுருந்தாங்க இவங்க, பிராஸில் செஞ்சது, அழகாக இருந்தது. டோர்ஸு, இல்லை வெசல்ஸ், அப்புறம் பெட்டு, தலகாணி இதெல்லாம், அப்புறம் இயரிங் ஏடு, அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மோதிரம் அதெல்லாம் இங்கே போட்டிருந்தாங்க. இந்த உட்டன் ஃபர்னிச்சர்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு ராயல் லுக்கு தருது. வீட்டில் வச்சுட்டு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் கிருஷ்ணரும் மசாஜர் எல்லாருக்கும் வந்துட்டு பண்ணி விட்டுருந்தாங்க. இப்போ இது ஃபுல்லாகவே சோபா செட்ஸு. இவங்க வந்து கேரளாலேருந்து வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே உட்டனில் எல்லாம் ரொம்பவே கம்ஃபர்ட்டாக ரொம்ப லுக்கிங்காக இருந்தது எல்லாமே. இதெல்லாமே ஹால் ஏல வந்து போட்டிருந்தாங்க. இந்த ராஜஸ்தானி மார்பிள்ஸ் இதெல்லாம் அழகாக இருந்துச்சு எல்லாமே. புத்தர் லைனாக இருக்கார். ஃபவுண்டன் இதுவும் நல்லா இருந்துச்சு. இப்போ மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸு, அப்புறம் இந்த சோபா இது மாதிரி தான் நிறையா இருந்தது ஹால் ஏல. நம்ம வீட்டில் வந்துட்டு ஏலேருந்து ஜெட் வரைக்கும் யூஸ் பண்ணுற எல்லா பொருளும் இங்கே இருக்குது. இந்த ஹால் பி என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். இங்கேயும் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா சோபாஸ் நிறைய இருந்தது. அப்புறம் நம்ம உள்ளே போனோம். இது வந்து அவங்க ஒரு கிச்சனோட டிசைன் வந்து இவங்க பண்ணி வச்சுருந்தாங்க. ரெண்டு ஃபார்மேட் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஒன்று, இன்னும் வெளியில் வந்தால் இன்னொரு ஃபார்மேட்டு. ரெண்டு டிசைனும் அழகாக இருந்தது. அப்புறம் இந்த சப்பாத்தி நம்ம சின்ன வயசில் பண்ணுவோம்ல, அதுலேயே நிறைய ஸ்டஃப்டு ஐட்டம் வைக்கிற மாதிரி இது பண்ணியிருந்தாங்க. இந்த காம்ஃபர்டபுளாக ஒரு ஸ்டூல் இது, எங்கே வேணாலும் கேரி பண்ணிக்கலாம். அப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய பொம்மை சாமான்கள்லாம் இருந்தது. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் நிறையா இருந்தது இங்கே. அப்புறம் வாஷ் பண்ணுற ஐட்டம்ஸ் இதெல்லாம். இப்போ இது வந்துட்டு அவங்க ஒரு டெம்பர் கிளாஸ் போடுறாங்க. அது போட்டால் நம்ம என்ன பொருள் உடைச்சாலும் அது ஒன்றும் ஆகிறதில்ல. மேஜிக் டாய்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே குழந்தைங்க விளையாடுற ஐட்டம்ஸ் நிறைய இருந்தது. அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் இது, அப்புறம் துணி நிறையா இருந்தது, கார்மெண்ட் ஐட்டம்ஸு. இது ஒரு விளையாடுற ஷாப்ஸ், மிஷின்ஸ், தையல் மிஷின்ஸ். தினமலர் அவங்க எல்லாருக்குமே வாட்டர் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ஆர்ட் ஒர்க்கெலாம். வீட்டிலலாம் நம்ம இது வச்சோன்னா வீட்டுக்கே ஒரு ராயல் லுக்கு வந்துடும். அங்கேயே வந்து லைவாக எப்படி பண்ணுறாங்க அதுவும் நம்ம பார்க்கலாம் லைவாக. பெருமாள் சிலை. ஒரு பெரிய வீட்டில் என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி இருந்துச்சுனாலே வரவங்களுக்கே ஒரு பார்க்கறதுக்கு ஒரு ராயலாக இருக்கும். செப்பல்ஸ், இது வந்து நம்மளுக்கு சாப்பிட்ற ஐட்டம்ஸு. இது கேரளா வேஷ்டிகள் இங்கே இருந்தது. மில்லட்ஸ், மசாலாஸ், மெடிமெக்ஸ், அப்புறம் கேரளா அல்வா. சபரிமலைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் வாங்குவோம் இது. அப்புறம் மில்லட்ஸ் இவங்க நல்லா டேஸ்ட் பண்ண கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. இது வாஷ் பண்ணுற ஐட்டம்ஸ், ஸ்மார்ட் கிளீனர், இது மசாஜ் பண்ணுறது. அப்புறம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பிக்கிள்ஸ் இருந்தது இதில். ரொம்பவே அற்புதமாக இருந்தது. இவ்வளோ வெரைட்டி ஆஃப் பிக்கிள்ஸ்லாம் வந்து என் வாழ்நாள்லேயே நான் பார்த்ததில்ல. இனிப்புலேருந்து காரமாக இருக்கிற பிக்கிள்ஸ் வரைக்கும் எல்லாமே லைனாக வச்சுருந்தாங்க இவங்க. இந்த மிளகா பிக்கிள், அப்புறம் கார்ஸு எல்லாம் லைனாக வச்சுருந்தாங்க. உள்ளே போனோட்டே எம்ஜி இருந்தது, மாரிசன் காரேஜ். அவங்க எலக்ட்ரிக் வண்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் கியா வச்சுருந்தாங்க. அப்புறம் ஹுண்டாய், அப்புறம் மாருதி வச்சுருந்தாங்க. அப்புறம் பைக்ஸ் இருந்தது, போத் இவி, அப்புறம் மோட்டர் வெஹிக்கிள், பெட்ரோல் வெஹிக்கிளும் இருந்தது. மகேந்திரா. ஃபேமிலியோட இந்த ரன்னிங் ஹாலிடேஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல இடம். இங்கே வந்தால் பொருட்களையும் பார்த்துக்கலாம். அப்புறம் விளையாடுறதுக்கும் குழந்தைங்க விளையாடுறதுக்கும் கேம்ஸில் இருக்குது. அப்புறம் ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. ஹால் சி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா different variety of food stall தான் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இது ஒரு ஃபிஷ் அக்வேரியம் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஃபிஷ் இருந்தது. அப்புறம் நம்ம வீட்டில் செட் பண்ணுறதுக்கு அந்த ஃபிஷ் டேங்க்கு, மோட்ரு, ஃபுட்டு இங்கே எல்லாமே அவைலபிளாக இருந்தது. அப்புறம் அங்கே கேம்ஸ் இருந்தது, 12D அந்த சினிமா இருந்தது. அப்புறம் வெளியில் வந்து கேமல் ரைடிங்கு, அப்புறம் different variety of water sports அதெல்லாமும் இருந்தது. அப்புறம் இது ஆல் சி இந்த ஃபுட் கோர்ட், அங்கே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கடையெல்லாம் இருந்துச்சு. Both veg and non veg எல்லாமே இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு தேவையோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.